Welcome to Enba krithish channel. இன்றைக்கி குக்கிங்கில் தக்காளி ரசம் வைக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் 3 பேர் சாப்பிட்ற மாதிரி 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது கேஸ் பற்ற வச்சுக்கலாம். இப்போது கடாய் வச்சுக்கலாம். இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டும். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொடிட்டோம். கடுகு பொரிஞ்ச உடனே அனல் கம்மி பண்ணிக்கலாம். 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், சீரகம், பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா இடித்து வச்சுருக்கேன். கல்லில் இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வாசம் கம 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 கமன்னு வருது. இப்போது நம்ம தக்காளி 3 தக்காளி, கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிக்குவோம்.
பார்த்தீங்களா தக்காளி ரசம். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதை நல்லா கிண்டுங்க. இப்போது ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். ரசத்துக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் பெருங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஓகே, பெருங்காயம். இப்போது ரசம் வைக்கிறதுல ஒரு நல்ல மெத்தட் இருக்குது, அது நான் சொல்லித்தரேன் பாருங்கள். ரசம் வந்து கொதிக்கவே கூடாது. அப்போனா சிஸ்டர் பச்சை வாடை எப்போ ஸ்மெல் அடிக்குமான்னு கேட்பீங்க. ஸ்மெல்லு பச்சை வாடை ஸ்மெல்லே அடிக்காது. இதில் போட்டிருக்கிறது எல்லாமே மிளகு, பூண்டு, சீரகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சத்தூள், வரமிளகா, தக்காளி, கொஞ்சமாக புளி. சரிங்களா? எல்லாமே உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான பொருள் தான். சரிங்களா? ரசம் அதிகமாக சேர்த்துக்கவும் வேண்டாம், சேர்த்துக்காமலும் இருக்கவும் வேண்டாம். ஜீரணத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா சுட சுட சாதத்துக்கு ரசம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சளியெல்லாம் இருந்துச்சுன்னா பிச்சுட்டு ஓடிடும். ஈஸியானது கூட, சிம்பிளானது கூட. இப்போது ரசம் கொதிக்கக்கூடாது, சரிங்களா? லைட்டாக சைடில் நுர கட்டின மாதிரி ஆன உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ரசம் எப்படி நுர கட்டிச்சுன்னு பார்த்தீங்களா? இப்போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியதான். இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாகவும் சிம்பிளாகவும் குயிக்காகவும் பண்ணிடலாம். ஓகேங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Enba krithish சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் வேறு ரெசிபியோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Good bye. நல்லா சுட சுட சாதத்துக்கு ரசம் ஊற்றி சைடிஷ் அப்பளம், வடகம், இல்லை ஏதாவது சைடிஷ் காய்கறி வெஜிடபிள்ஸு ஏதாவது வச்சு சுட சுட சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.